ஏசாயா நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் சுண்டல் பதினைந்தாம் அசனம் வரை பாபிலோன் குமாரத்தி ஆகிய கன்னிகையே நீ இறங்கி மண்ணிலே உட்காரு கல்தீரின் குமாரத்தியே தரையிலே உட்காரு உனக்கு சிங்காசனம் இல்லை நீ செருக்கு காரியம் சுகசெல்வியும் என்று இனி அழைக்கப்படுவதில்லை எந்திரத்தை எடுத்து மாவரை உன் முக்காட்டை நீக்கிவிடு வெறுங்காலும் அம்மன தொடையுமாய் ஆறுகளை கடந்து போ உன் நிர்வாணம் வெளிப்படும் உன் இலச்சை காணப்படும் நான் ஒருவனையும் பாராமல் நீதியை சரிகட்டுவேன் எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரேவேலின் பரிசுத்தராகிய ஆகிய கத்தர் என்பது கல்தேரின் குமாரதியே நீ அந்த பிரவேசித்து மௌனமாய் உட்காரு இனி நீ ராஜ்யங்களின் நியாயகி என்று அழைக்கப்படுவதில்லை நான் என் ஜனத்தின் மேல் கடும் கோபமடைந்து என் சுதந்திரத்தை பரிசுத்த குலைச்சல் அவர்களை உன் கையில் ஒப்புக்கொடுத்தேன் நீ அவர்கள் மேல் இறக்கமையாமல் முதிர் வயதுள்ளவர்களின் மேல் உன் முகத்தை மகாபாரமாக்கி நாயகியாக நாயகியாயிருப்பேன் என்று சொல்லி இந்த காரியங்களை இதுவரைக்கும் உன் மனதிலே வையாமலும் அதன் முடிவை நினையாமலும் போனாய் இப்பொழுதும் சுகசெல்வியே விசாரமில்லாமல் வாழ்கிறவளே நான் தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை நான் விதவை யாவதில்லை நான் சந்தான சேதத்தை அறிவதில்லை என்று உன் இருதயத்தில் சொல்லுகிறவளே நான் சொல்லுகிறதை கேள் சந்தான சேதமும் விதவை இருப்பும் ஆகிய இவ்விரண்டும் உனக்கு சடிதியாக ஒரே நாளில் வரும் உன் திரளான சூனியங்களின் நிமித்தமும் உன் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும் உன் துன்மார்க்கத்திலே நீ திட நம்பிக்கையாயிருந்து என்னை பார்க்கிறவர் ஒருவரும் இல்லை என்றாய் உன் ஞானமும் உன் அறிவுமே உன்னை கெடுத்தது நான் தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று உன் இருதயத்தில் எண்ணினாய் ஆகையால் தீங்கு உன்மேல் வரும் அது எங்கே இருந்து உதித்ததென்று நீ அறியாய் விக்கினம் உன்மேல் வரும் நீ அதை நிவித்தியாக்க மாட்டாய் நீ அறியாதபடிக்கு சடிதியாய் உண்டாகும் பால் கடிப்பு உன்மேல் வரும் நீ உன் சிறு வயது முதல் பிரயாசப்பட்டு பழகி வருகிற உன் ஸ்தம்பன வித்தைகளையும் உன் திரளான சூனியங்களையும் நீ அனுசரித்து நில் அவைகளால் உனக்கு பிரயோஜனம் உண்டோ பலன் உண்டோ பார்ப்போம் உன் திரளான யோசனைகளினால் நீ இலைத்து போனாய் இப்பொழுதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரடியிரவிகளுக்கு உன்னை விளக்கி ரட்சிக்கட்டும் இதோ அவர்கள் தாளடியை போல இருப்பார்கள் நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும் அவர்கள் தங்கள் பிராணனை அக்கினி ஜுவாலையினின்று நின்று விடுவிப்பதில்லை அது குளிர் காயத்தக்க தள்ளலும் இல்லை எதிரே உட்காரத்தக்க அடுப்பும் அல்ல உன் சிறு வயது முதல் நீ பிரயாசப்பட்டு எவர்களுடன் வியாபாரம் பண்ணினாயோ அவர்களும் அப்படியே இருப்பார்கள் அவரவர் தங்கள் போக்கிலே போய் அலைவார்கள் உன்னை ரட்சிப்பார் இல்லை ஏசாயா நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் முடிந்தது